உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகின் சோதியான் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
நிறைவான புனர்வாகுதி நடைபெற இருக்கின்றது.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி 27/6/2024 வியாழக்கிழமை அன்று
இந்த சம்பத்சராபிஷேகம் கும்பாபிஷேகம் தெரிவிக்கப்பட்டு 12வது ஆண்டு பூர்த்தியினுடைய சம்பத்சராபிஷேகம்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் 53 சிமிழி திருத்தலையாலங்காடு அருள்மிகு ஸ்ரீ பாலாம்பிகை உடனுறை ஸ்ரீ நர்த்தனபுரீஸ்வர சுவாமி ஆலய
கிராம கோயில்கள்ல கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் கவனிப்பார் அப்படிங்கிறது கொஞ்சம் துர்லபம். ஆனா நம்ம கோயில்ல ஒவ்வொரு வருஷமும் இந்த சம்பத்சராபிஷேகத்திற்கு சங்காபிஷேகம் 100 சங்கங்களை கொண்டு பூஜை செய்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய வைபவத்தினை சுவாமி நடத்திட்டு இருக்கார்.
12ஆம் ஆண்டு சம்பத்சராபிஷேகமும் 108 சங்காபிஷேகம் விழா நடைபெற்றது. மூர்த்தி தலம் தீர்த்தம் என புகழ் பெற்றதும் அப்பர் பெருமானால் பாடல் பெற்றதும் புராண வரலாறு புகழ் பெற்றதும் முயல்கனை தன் காலிலிட்டு மிதித்து வதம் செய்ததும் ராவணனுக்கு ராவணேஸ்வரன் என்ற பெயர் அளித்ததும் ஆகிய பல சிறப்புகள் பெற்ற திருத்தலையாலங்காட்டில் உறையும் ஸ்ரீ பாலாம்பிகை உடனாய ஸ்ரீ நர்த்தனபுரீஸ்வர சுவாமிக்கு 12ஆம் ஆண்டு சம்பத்சராபிஷேகம் 108 சங்காபிஷேக விழாவும் நடைபெற்றது.
நம்ம ஆலய அர்ச்சகர் இந்த யாரும் வராங்க வரல சுவாமிக்கு பண்ணணும் அப்படிங்கிறத உறுதியாக கொண்டு 12 ஆண்டு காலம் இந்த சம்பத்சராபிஷேகத்தை பண்ணியிருக்காங்க. இதனுடைய பலன் நம்ம கிராமத்துல இந்த கும்பாபிஷேகம், அடுத்து வரக்கூடிய கும்பாபிஷேகம் எந்த ஒரு குறையும் இன்றி வெகு விமர்சையாக சுவாமியினுடைய அனுகிரகத்தினாலே நடைபெற வேண்டும். கிராமத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் சுபீட்சத்தோடு அவரவர்களுக்கு தேவையான நேரத்திலே தேவையான சௌபாகியங்களோடு வாழ வேண்டும். இவ்வாலயத்திலே நித்தியம் நைமித்திகம் காமியம்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பூஜைகளும் எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் நடந்தேற வேண்டும். பூஜைகளுக்குரிய திரவியங்கள் எதுவும் குறைகள் இல்லாமல் கிடைக்கப்பெற வேண்டும். இந்த பூஜைகளினாலே கிராமத்தில் எப்பொழுதும் தனதானிய விருத்தியானது சமிருத்தியாக இருந்து அன்பர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் மன மகிழ்வோடும் மனதில் எந்த ஒரு ஆசாபாசங்களும் இன்றி வெறுப்பு விருப்பமின்றி அனைவரும் ஒரு மனதோடு இறைவனை ஆராதிக்கக்கூடிய தன்மையை இறைவன் அனுகிரகிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்ப அடுத்து கிராமத்துல எல்லாருமே நியாயமா பார்த்தா இன்னைக்கு கிராமத்துல இருக்கிற எல்லாரும் இந்த இடத்துல இருந்திருக்கணும். இந்த காலையில ஒரு 8 மணில இருந்து சொல்லிட்டு இருக்கோம், கும்பாபிஷேகத்துக்கு கும்பாபிஷேக நாள் நடக்கிறது, எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
நம்ம கோவில்ல நடக்கக்கூடிய வைபவம் இது யாரும் நமக்கு வந்து கூப்பிட்டு அப்புறம் தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு தனி நபர் வீட்டு வைபவம் கிடையாது, இந்த கிராமத்தினுடைய வைபவம். அதனால எல்லாருமே ஆலயத்திற்கு வரணும். எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து அடுத்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கு எப்ப பாலஸ்தாபனம் பண்ணலாம், கும்பாபிஷேகத்துக்கு அறநிலைத்துறையில அந்த ஆர்டர் எப்ப வாங்கணும் அப்படிங்கறத எல்லாரும் பேசிட்டு கிராமத்துக்கு இந்த கோயில்ல வேற என்னென்ன வேலைகள் இருக்கு, அதெல்லாம் எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியும் அப்படிங்கிறத, அதற்கான பொருளுதவி எங்க கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே உட்கார்ந்து பேசி சீக்கிரமா நல்ல நாள்ல நல்ல லக்னத்துல நர்த்தனபுரீஸ்வரருக்கு சீக்கிரமா கும்பாபிஷேகம் பண்ணணும், அதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணணும் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்ப நிறைவான பூர்ணாகுதி வைபவமானது நடைபெறுகின்றது. அன்பர்கள் தரிசித்து இறையருள் பெற பிரார்த்திக்கிறோம்.